Sciatica. Sciatica என்பது ஒரு காலில் வரக்கூடிய மூட்டு தேய்மானம் தான். இந்த காலில் மூட்டு தேய்மானம் ஏற்படும், இடுப்புல தேய்மானம் ஏற்படும், முழங்காலில் தேய்மானம் ஏற்படும், காலில் தேய்மானம் ஏற்படும். ஒரு பக்கம் சாஞ்சி தான் நடப்பாங்க. குப்புற அடிச்சு வச்சு குப்புற படுக்க வச்சு பார்த்தோம்னா ஒரு கால் குட்டையாக இருக்கும், ஒரு கால் நீளமாக இருக்கும், கால் வளைஞ்சு போயிருக்கும். பில்லு எப்படி வளையுது அது மாதிரி. இதுக்கு இப்போதைக்கு செருப்பு பெல்ட் செருப்பு போடுங்கிறது. ரொம்ப வ- வலி குறையலைன்னா ஒரு அரை ஒரு இன்ச்சு உயரமாக செருப்பு அதே செருப்பில் ஃபிட் பண்ணிக்கலாம். சாதாரண கிரிப்பு வச்சிருப்பதில் வாக்கர் வால்க்ரோ அந்த மாதிரி போட்டிங்கன்னா பரவாயில்ல. நமது வைத்தியசாலை எந்த எலும்பு முறிவான எந்த மூட்டு வலியாக இருந்தாலும் அற்புதமான முறையில் கட்டு கட்டி குணப்படுத்திக் கொள்ளலாம். நூற்றி இருபது ஆண்டுகள் பழமையானது. கழுத்து வலி, இடுப்பு வலி, முட்டி வலி, முழங்கால் வலி, L four L five disc bulge, cervical spondylitis, ankylosing spondylitis, lumbosacral spondylitis அனைத்திற்குமே அற்புதமான முறையில் மூலிகை தைலம் சூரணம் கிடைக்கும். எங்கிருந்து வரீங்கம்மா?
தருமபுரி பக்கம்தான்.
தருமபுரியில் எங்கம்மா?
புளிங்கரை. புளிங்கரை புளிங்கரை.
புளியங்கரையிலேருந்து வந்திருக்காங்க. அம்மாவுக்கு அம்மாவுக்கு ஆலோசனை சொல்லியாச்சு. அது மாதிரி போட்டால் போதும். இந்த கிரிப் செருப்பு போடும்போது எங்கே வேணால் நடக்கலாம். சாதா செருப்பு காலில் நிற்காது. உண்மையா இல்லையா? இந்த காலுக்கு ஒரு கால் நிற்காது, ஒரு கால் நிற்கும். ஏன்னா கால் வழுக்கும், அந்த கால் வளையிறதுனால வழுக்கும். வாங்க, ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. அடுத்தது அதிக அமௌண்ட் கொடுத்து மருந்து வாங்கிக்கலாம்.